Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 29/11/2025 கெஸ்ஸிங் பார்த்தாலாம். அதற்கு முன்னாடி 28/11/2025 வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2048, அதாவது 048. நண்பர்களே, 29/11/2025 Karunya company draw number பார்த்தீங்கன்னா 732. 732க்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏபிசி ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 1 அல்லது 5, ஏ போர்டில் 1 அல்லது 5, பி போர்டில் 6 அல்லது 9, சி போர்டில் 2 அல்லது 7. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ போர்டு 1 5, பி போர்டு 6 9, சி போர்டு 2 7. அடுத்தது பார்த்திங்கன்னா சிங்கிள் போர்டில் ஆல் போர்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1 அல்லது 9, ஆல் போர்டில் 1 அல்லது 9 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபி போர்டில் 19 41 86, பிசி போர்டு பார்த்திங்கன்னா 32 63 74, ஏசி போர்டில் 46 77 81. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 2 டிஜிட்டலில் 52, ஆல் போர்டு 2 டிஜிட்டலில் நாளைக்கு 52 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பரில் 496, 964, 649. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 496, 964, 649. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். 3 டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா 29/11/2025 Karunya company draw number 732க்கான 3 டிஜிட்டலில் ஏபிசி போர்டில் 192, 3 டிஜிட்டலில் 192, 536, 768. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 941, 570, 219. அடுத்து பார்த்தீங்கன்னா 757, 825, 439. நண்பர்களே, 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டில் 192, 536, 768, 941, 570, 219, 757, 825, 439. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பராக கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம MS today லாட்ரியில். நண்பர்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிடும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டல் நம்பர் பார்த்துடலாம். 4 டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, ABC, அதில் டி போர்டு. டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு 8, டி போர்டில் 8 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.